அன்பிற்கினியவர்களே, நம்பிக்கையாளரின் தந்தை, விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகின்ற ஆபிரகாமின் கதையை நாம் இன்று கேட்க உள்ளோம். எவ்வாறு இறைவனுக்கு கீழ்ப்படிந்து இறை திட்டத்திற்கு தன்னை அர்ப்பணித்தார், அதன் வழியாக இறை ஆசீர் எவ்வாறு அவர் குடும்பத்திற்கும் அவரது சந்ததிக்கும் கிடைத்தது என்பதை இக்கதையில் கேட்போம். இக்கதையை கேட்டு நாமும் வாழ்வாக்குவோம். முன்பொரு காலத்தில் ஆபிரகாம் கல்தேய நாட்டில் ஊர் என்ற பகுதியில் வாழ்ந்து வந்தார். எல்லோரும் சிலைகளை வழிபட்டு வந்த காலத்தில் ஆபிரகாம் உண்மை கடவுளை வழிபட்டு வந்தார். கடவுள் அவரோடு இருந்தார். கடவுளுடைய உடனிருப்பு ஆபிரகாமோடு இருந்தது. சாராளும் ஆபிரகாமும் இணைந்து வாழ்ந்தனர். அவர்களுக்கு பிள்ளைகள் இல்லை. முதிர்ந்த வயதிலும் கடவுளை நம்பி வாழ்ந்தனர். கடவுளின் இறை திட்டம் தங்கள் வாழ்வில் உண்டு என்பதை அவர்கள் நம்பினர். அவர்களுக்கு கடவுள் தன் இறை திட்டத்தை வெளிப்படுத்தினார். உன் நாட்டை விட்டு, உன் இனத்தை விட்டு நான் காண்பிக்கும் நாட்டிற்கு செல், உன்னை பெரிய இனமாக்குவேன், உனக்கு ஆசி வழங்குவேன் என்று கடவுள் ஆபிரகாமுக்கு சொன்னதை நம்பி ஆபிரகாம் தன் மனைவியோடு பயணித்தார். கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருந்தார்கள். கூடாரம் அமைத்து கடவுளுக்கு நன்றி பலி செலுத்தினர். விண்மீன்களைப் போல உன்னை பெரிய இனமாக்குவேன் என்று கடவுள் சொன்னபோது சாராள் நகைத்தாள். கடவுள் தங்கள் வாழ்வில் செய்த எல்லாவற்றிற்கும் பீடம் அமைத்து நன்றி செலுத்தினர். மூன்று இறை தூதர்கள் ஆபிரகாமுக்கு தோன்றி ஆசி வழங்கினர். ஆபிரகாம் சோதோம் கொமோரா பகுதிகளுக்காக மன்றாடினார். கடவுளுடைய அருளால் அவர்களுக்கு ஈசாக்கு பிறந்தார். ஈசாக்கின் பிறப்பு மகிழ்வை அவர்களுக்கு கொடுத்தது. கடவுள் ஆபிரகாமை சோதிக்க எண்ணினார். தனக்கென கொடுத்த ஒரே மகனை ஆண்டவர் பலி செலுத்த வேண்டும் என்று கட்டளையிட்டார். ஆபிரகாம் தன் மகனை அழைத்து கொண்டு மலைக்கு சென்றார். மகன், அப்பா, பலி செலுத்தக்கூடிய ஆடு எங்கே என்று கேட்டார். கடவுள் தருவார் என்று சொல்லி சென்றார். பலிபீடம் அமைத்தார். மகன் ஈசாக்கு தந்தையின் மீது கொண்டுள்ள நம்பிக்கையினால் பலிபீடத்தில் படுத்து கிடந்தார். பலி கொடுக்க துவங்கும் போது கடவுள் அவரை தடுத்து, ஆபிரகாம், இதோ பலி கொடுக்க வேண்டிய ஆடு என்று சொல்லி பலி கொடுக்க வேண்டிய ஒரு ஆட்டை கொடுத்தார். ஆபிரகாம் ஈசாக்கை நினைத்து மகிழ்ந்தார். இருவரும் மகிழ்ச்சியோடு கடவுளுக்கு நன்றி செலுத்தினர். மகிழ்வோடு வீடு திரும்பினர். அன்பிற்கினியவர்களே, கடவுள் தனக்கு எல்லாவற்றையும் செய்வார் என்று நம்பிய ஆபிரகாமையினுடைய நம்பிக்கை நம் வாழ்வில் இருக்கிறதா? சோதனைகள், வேதனைகள், துன்பங்கள் வந்தவுடன் நம்பிக்கையில் தளர்வுறுகிறோமா? நம் நம்பிக்கையை ஆழப்படுத்த கடவுளை நோக்கி என்றும் ஜெபிக்கின்றோமா?